கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான புதிய ஆண்டின் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காக படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் அனைவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி நான்கு அதனுடைய ஐந்தாம் வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கின்றேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. They looked unto him and were lightened, and their faces were not ashamed. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலக வரலாற்றில் எவரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்திருக்கின்றார்களோ, எவர்களெல்லாம் தங்கள் இருதயத்தில் இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்து தங்கள் உள்ளத்தில் அவரை சுமந்திருக்கிறார்களோ, அவர்கள் வாழ்வு ஒரு நாளும் வெட்கமடைந்த சரித்திரம் இல்லை. பைபிள் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். They were lightened. வாழ்விலே ஒரு பிரகாசம், குடும்பத்தில் ஒரு பிரகாசம், தொழிலில் ஒரு பிரகாசம், செய்கின்ற வேலை ஒருவேளை எளிமையான குறைந்த சம்பளம் பரவாயில்லை, அதில் ஒரு பிரகாசம், படிப்படியான வளர்ச்சி, ஆனால் நேர்மையான உண்மையான வளர்ச்சி. கல்வியில் பிரகாசம், சரீர சுகத்தில் ஒரு பிரகாசம், நம்பிக்கையில் ஒரு பிரகாசம்.
விசேஷமாக கிறிஸ்துவின் மீது வைத்திருக்கிற அன்பில் ஒரு பிரகாசம். அநேகருடைய வாழ்க்கையில் இந்த பிரகாசம் இல்லாதபடியினால் தானே முகங்கள் தொய்ந்து போய், கரிந்து போய், துவண்டு போய், உடைந்து போய் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி பார்த்து ஆண்டவரே என்று கூப்பிடுகிறார்களோ, பாருங்கள், பைபிள் சொல்லுகிறது, நோக்கி பார்த்தார்கள். ஏனென்றால் நோக்கி பார்க்கிறவர்கள் பிழைத்துக் கொள்வது மட்டுமல்ல, பிரகாசமும் அடைவார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. இந்த பூமியிலே இயேசுவை நம்பினவர்கள் முகங்கள் பிரகாசம் மட்டுமல்ல, அவர்கள் முகங்கள், அவருடைய வாழ்வு வெட்கப்படுவது இல்லை. இன்றைக்கு எத்தனையோ பேர் இயேசுநாதரை நம்பி என்னங்க நடந்துச்சுன்னு புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் அந்த புலம்பல் என்றால், இவர்கள் எல்லாம் தன்னலமாக சுயநலமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். ஐந்தப்பம் ரெண்டு மீனுக்காக இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இன்னொரு கூட்டம் நடக்குமா என்று தேடி வந்த கும்பலாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கிறிஸ்தவம் ஆகாது, கிறிஸ்துவும் ஆக மாட்டார். இதயத்தில் விசுவாசிக்கிற கூட்டத்தினருக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதயத்தில் இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று எவர்கள் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்படுவதில்லை. அவரை வாயினால் அறிக்கை செய்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை. அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. முகங்கள் பிரகாசம் அடைகின்றன. என் அன்புக்குரிய ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாள் ஒரு நல்ல நாள். நோக்கி பார்ப்போம், முகங்கள் பிரகாசம் அடையும், வெட்கப்படுவதில்லை.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.